வணக்கம் நண்பர்களே, power voice YouTube சேனல்ல இருந்து உங்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க பாத்தீங்கன்னா அனுமன் நதியில காட்டாட்டு வெள்ளம் வந்திருக்கு. இது 1992ல இருந்து இப்படி ஒரு வெள்ளம் இப்பதான் வந்திருக்கு. இது வந்து இந்த மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுதாங்க. இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா சாம்பவர் மூர்த்தியுடைய கோவில் மூழ்கி இன்னைக்கு தண்ணி போயிட்டு இருக்கு. மக்கள் விவசாயிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடையுதாங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சி அடையுதோம். அங்க பாருங்க, நீங்க அந்த கோயிலை சுத்தி அந்த பிரகாரத்துல பூராமே இதுல வந்து ஒரு பெரிய சாலை, ஒரு பாலம் இருக்கு. அது மூழ்கி தண்ணி போயிட்டு இருக்கு, பாத்துக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு நல்ல தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம், இப்ப நம்ம நிக்க இடம் பாத்தீங்கன்னா 1200 ஆண்டு பழமையான அகஸ்தியர் திருக்கோயில். பாண்டிய மன்னர் பராக்கிரம பாண்டியனால உருவாக்கப்பட்டு நம்ம சேர மன்னனால பாதுகாக்கப்பட்ட இடம். பொதிகை மலையில தான் வந்து அகஸ்தியர் கோயில் இருக்கு. அங்க எல்லாரும் எல்லா நேரமும் போயிட முடியாதுங்கிறனால பாண்டிய மன்னர் வந்து இங்க சாம்பவர் வடகரையில ஒரு 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி அகஸ்தியர் திருக்கோயிலை உருவாக்கி வச்சிருக்காரு. இங்க அகஸ்தி ஈஸ்வரரா ஈசன் நமக்கு அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வேண்டுனதெல்லாம் நிறைவேறும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா சித்தர்களும் மகான்களும் இங்க வழிபட்ட இடம். தங்கப்பழத்தார், சாம்பவர் மூர்த்தி போன்ற சித்தர்கள்லாம் வழிபட்ட இடம். இந்த கோயிலுக்கு நீங்க எல்லாரும் ஒரு தடவை வாங்க. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, இங்க நாள்தோறும் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அன்னதானம் அப்படின்னா மிட்டா மிராசுதாரர்கிட்ட இருந்து வாங்கி இல்ல, ஏழைகள் பாட்டாளிகள்கிட்ட இருந்து ஒரு கிலோ அரிசி கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 500ல இருந்து 1000 பேர் வரைக்கும் இந்த கோயில்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இறைவன் அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. திருமண தடைகள் அகழ்து. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா காசியில தான் சுடுகாட்டு பக்கம் ஈசன் கோயில் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா சாம்பவர் வடகரையில தான் அந்த மாதிரியான ஒரு ரியாலிட்டி லொகேஷன் இருக்கு. அனைவரும் வாங்க, ஈசன் அருள் பெறுக. சாம்பவர் வடகரை அப்படிங்கிற ஒரு பேர் வர்றதற்கு காரணம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அதுலயும் ஆன்மீகம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகஸ்தியர் மாமுனிவர் வந்து பாபநாசத்தை நோக்கி போகும்போது இந்த வழியா தான் போறாரு. அப்போ போகும்போது அவருடைய சீடர்களான சாம்பவர் மூர்த்தி, தங்கப்பழத்தார்லாம் அவரை காத்து எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அந்த நேரத்துல அகஸ்திய மாமுனி இங்க வரும்பொழுது அவர் வந்து இறைவனை தரிசித்த கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். இந்த இடத்துல தரிசனம் பண்ணும் பொழுது இதே மாதிரி நமக்கு தண்ணி தேவைப்படுது. அங்க சாமி கும்பிடுறதுக்கு தண்ணிக்காக காத்திருக்கும் போது அனுமன் நதி, அனுமரை வேண்டி அனுமனுடைய வாளால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அனுமன் நதிங்கிறத புராணத்துல சொல்றாங்க. அப்படி காட்டாட்டு வெள்ளம் வரும்பொழுது, இதே மாதிரி வெள்ளம் வரும் பொழுது அந்த வெள்ளத்துல அகஸ்திய மாமுனி தென்பகுதிக்கு வந்துருந்தாரு. சாம்பவர் மூர்த்தியும் தங்கப்பழத்தாரும் அந்த வடபகுதியில இருந்துறாங்க. அதனால சாம்பவர் வடகரை, சாம்பவர் மூர்த்தி வடக்கு பகுதியில இருந்ததுனால சாம்பவர் வடகரை அப்படின்னு வரலாறு சொல்றாங்க. ஆன்மீகம் நிறைந்த பூமி, அனைவரும் வாருங்கள்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய ஓம்.
சிவாய ஓம் ஹராய ஓம் ஹராய ஓம் சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய.